கொள்ளையில என்ன நடக்கு தெரியுமா? யாராவது பேச போனாங்கன்னா அவங்க கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற கேள்வி. 10-13 பேருக்கு அமைப்பு கொடுத்துருக்கோம் தம்பி, உங்களுக்கு என்ன வேணும் தம்பி வாங்கிக்கோங்க, காசா வேணுமா மண்ணா வேணுமா, இப்படிதான் கேள்வி. அதுக்கடுத்து என்ன கேள்வினா, ரொம்ப பேசுனா அவன் சொந்தக்காரனை விட்டு மிரட்டுறது. நம்ம ஒரு ஆள் மேல மதிப்பு வச்சிருக்கோம்னா அவங்க மூலமா வந்து மிரட்டுறது. இது நமக்கு அல்ல, நம்ம யாரையும் மதிக்கலையே என்னமோ தெரியல, நம்ம யாரையும் மதிக்கலையே என்னமோ அப்படிலாம் வருதுன்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு வந்ததை வச்சு சொல்றேன். அப்ப இப்படி வருது. கடைசியா என்ன வருது தெரியுமா? தம்பி அள்ளுறது நம்ம ஆளுக, அள்ளுறது நம்ம ஆளுக, நம்ம ஆளுக அள்ளுறத நம்மளே தடுக்கலாமா? இல்ல, நம்ம ஆளுகளை தடுத்தா நம்ம தான்டா தடுக்கணும். அடுத்த வேணாத்தான் நம்ம தடுத்தா அது சாதிய மோதலா வந்துருங்க. அப்ப அவன் பிரச்சனையை அவன் தான் கேட்கணும். நல்லது செஞ்சா பாராட்டுவோம், தப்பு செஞ்சா கேட்கணும். அப்ப அவன் சாதிய உணர்வை வச்சு மழுங்கடிக்கான். யாராவது 4 பேர் ஊருக்குள்ள கேட்கணும் ஆதாரத்தோட வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து ஆஃப் பண்றது. அப்ப இவங்க என்னன்னா ஒரு பயம், நம்ம வெளியே நடமாடணும், நம்ம குழந்தை குட்டிகள் இருக்கு, நம்ம இவங்களை எதிர்த்து இருந்துட முடியுமா அப்படின்னு ஒரு அச்சுறுத்தல். ஒரு சினிமா படத்தில் நடக்கிறதால நம்ம வேடிக்கையா நினைச்சிட்டு இருந்தது நம்ம பகுதியில நடக்குது.